லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya வந்து Raanav வுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. எதனால ஊட்டி விட்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது ஜாக்லின் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்குல்ல, அதுக்கு வந்து ரெட் கார்பெட் வந்து கொடுத்துருக்காங்க. சிறப்பு கம்பளம் வந்து விரிக்கணுமா இந்த அம்மாவுக்கு. அப்போ அந்த அதுலேருந்து என்ன அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஜாக்லின் சொல்கிறத வீட்டில் இருக்க எல்லோரும் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. இந்த அம்மா இந்த ரெட் கார்பெட் வந்தோடனே ஐயோ இந்த மாதிரி என்னை வந்து ஜூலி மாதிரி ஆக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி சீனா போடுச்சு. உடனே முத்துக்குமரன் போயிட்டு இல்லை இல்லை நீ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து அப்படியே கேவலமாக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, நீ அறுத்து தள்ளிட்ட தள்ளிட்ட எழுபத்தஞ்சு நாள் இங்கே இருந்து தெரியுமா, அதுவே உன்னுடைய சாதனை ஆச்சா ஊச்சான்னு சொல்லி நல்லா வந்து ஜாக்லின் ஏற்றி விட்டு உடனே ஜாக்லின் உள்ளே வந்து இந்த மாதிரி Raanav வுக்கு வந்து கையில் அடிபட்டிருக்கு, அவனால் சாப்பிட முடியாது, பாவமாக இருக்குது சாப்பிட, Soundharya நீங்கள் வந்து கொஞ்சம் ஊட்டி விடுங்களேன். நக்கல். Soundharyaவுக்கு Raanav வை சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி Raanav வுக்கும் Soundharya சுத்தமாக பிடிக்காதுன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு வேலையை பார்த்தா ஜாக்லின் நம்ம என்ன சொல்கிறோம், எச்ச வேலை தானே சொல்லுவோம். உடனே அவன் என்ன சொல்கிறான், அந்த புக்கில் எதுவும் அப்படி போடலையே அப்படின்னு சொல்லி Raanav வுக்கும் எஸ்டேட் ஆகுது, அவனும் எஸ்டேட் ஆகிறான். ஏன்னா ரெண்டு பேர்த்து பிடிக்காதங்க, பிடிக்காத ஒருத்தனுக்கு எப்படிங்க ஊட்டி விட முடியும்? அவனுக்கு எஸ்டேட் ஆகிற Soundharya வந்து வேறு வழி இல்லை, ஐயோ இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு என்ன பண்ணுது சவுண்டு, சரி பரவாயில்ல ஊட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி சவுண்டு அந்த ஒரு மனசு இருக்குது, புரியுதுங்களா? அவனுக்கு ஊட்டி விடுறதுல சவுண்டுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் இந்த ஜாக்கு என்ன பண்ணுதுன்னா சம்மந்தமே இல்லாமல் ஊட்டி விடு ஊட்டி விடு அப்படின்னு அவன் வரவே மாட்டேங்கிறான். அப்புறம் கடைசியில் உப்புமா கொஞ்சம் போட்டு இந்த Raanav அப்படிங்கிறவனுக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. இந்த ஜாக்லின் நினச்சாலே காண்டாது, பொய் பிராடு புத்தலாட்டத்தோட மறு உருவம் ஜாக்லின் தான். இதுக்கு ரெட் கார்பெட் ஒரு கேடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.